Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். தமிழில் எத்தனையோ வார்த்தை சொல் விளையாட்டு, அது சம்மந்தமாக எத்தனையோ வீடியோ போட்டிருக்கேன். அதாவது சிரம் ஆறு உடையான் அப்படிங்கிற ஒரே வார்த்தைக்கு எத்தனை அர்த்தம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி சோறு அப்படிங்கிறதுக்கு 27 சொற்கள் இருக்கின்றன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நான் இலைகளை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது அரசு, வேம்பு, கருவை, வாழை இந்த இலைகளுக்கு மட்டும்தான் இலைன்னு சொல்கிறோம். அதாவது அரச இலை, வேப்பிலை, கருவேப்பிலை, வாழை இலை அப்படின்னு சொல்கிறோம். அதே அகத்தி, பசலி, வல்லாரை, முருங்கை இதுக்கெல்லாம் என்ன சொல்கிறோம்? கீரைன்னு சொல்கிறோம். அதனுடைய இலைகளை என்ன சொல்கிறோம்? கீரை அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் மண்ணிலே படர்ந்து கிளைத்து வளரும் கொடி வகை இலைகளுக்கெல்லாம் பூண்டு அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் கோரை, அருகு வகை தாவரங்களின் இலைகள் புல், கோரை புல், அருகம்புல் அப்படி தானே சொல்கிறோம். அது மாதிரி சொல்கிறோம். அப்புறம் மலைகளில் உயர்ந்து விளைகின்ற உசிலை போன்ற மரத்தோட இலையை வந்து தழை அப்படிங்கிறோம். ஆட்டுக்குட்டி கூட அந்த உசிலை மர தழையை கொண்டு போய் போடுவாங்க தெரியும் இல்லையா? அதை வந்து தழை என்று சொல்கிறோம். அப்புறம் வரகு, நெல் முதலியவற்றில் அகலமற்ற உயரம் குறைந்த பயிர்களுடைய இந்த நீண்ட நெடிய இலைகளை நம்ம நெல் இலை அப்படின்னு சொல்கிறோமா, இல்லை வரகு இலைன்னு சொல்கிறோமா? இல்லை, அதை வந்து தாழ், அது வந்து தாழ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்புறம் தாழை, சப்பாத்தி கள்ளி போன்ற வறண்ட நில தாவர இனங்களின் இலைகளுக்கு பெயர் மடல். தாழம்பு மடல் அப்படின்னு தானே சொல்கிறோம். அது மாதிரி தாழை, சப்பாத்தி கள்ளி போன்ற வறண்ட நில தாவர இனங்களின் இலைகளுக்கு பெயர் மடல். அப்புறம் நாணல், கரும்பு ஆகியவற்றின் இலைகள் வந்து தோகை என்று தமிழ் கூறுகிறது. அது கரும்போடைய இலையை வந்து கரும்பு இலை, நம்ம பொங்கலுக்கெல்லாம் கரும்பு வாங்கும்போது இந்த கரும்பு இலையோடு வாங்கு அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஐய கரும்பு அந்த தோகையோடு வாங்குப்பா அப்படி தான் சொல்லுவோம். அதனால் அதனுடைய இலைக்கு பேர் தோகை. அதே மாதிரி நாணலையும் தோகை அப்படின்னு சொல்கிறோம். சரி, தென்னை, கமுகு, பனை முதலிய நெடிதாய் வளர்ந்த உயர்ந்த மரங்களின் இலைகளை என்ன சொல்கிறோம்? தென்னை இலை, இல்லை கமுக இலை, இல்லை பனை இலை அப்படின்னு சொல்கிறோம். இல்லை இல்லை, அதை வந்து ஓலை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? எல்லாமே மரத்திலே வரக்கூடிய இலைகள் தான். ஆனால் ஒவ்வொரு இலையும் ஒவ்வொரு விதமாக அழைக்கப்படுகிறது. இது மாதிரி சொற்கள் வந்து நம்ம தமிழை தவிர வேற எங்கே பார்க்க முடியும் இல்லையா? வணக்கம்.